விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். மார்பக புற்றுநோயால் ஏற்படும் மரணங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் மார்பக புற்றுநோய் காரணமாக ஏற்படும் மரணங்களின் எண்ணிக்கை உயர்வடைந்திருக்கிறது. தேசிய புற்றுநோய் தடுப்பு பிரிவு இதனை தெரிவித்திருக்கிறது. வருடம் ஒன்றில் புற்றுநோயுடன் 5500 பெண்கள் அடையாளம் காணப்படுகின்றனர். நாளொன்றில் புதிய நோயாளர்கள் 15 பேர் அடையாளம் காணப்படுகின்றனர். அத்தோடு 40 வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் அதிகளவில் மார்பக புற்றுநோய்க்கு உள்ளாவதாக தேசிய புற்றுநோய் தடுப்பு பிரிவு தெரிவித்திருக்கிறது. அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் தொடர்பாக தெளிவுபடுத்தும் மாதமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அடையாளம் காண்போம், சிகிச்சை அளிப்போம், வெற்றி கொள்வோம் என்ற துணைப்பொருளில் இந்த தெளிவுபடுத்தல் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பேருந்து நடத்துனர்களின் விதிமீறல் தொடர்பில் முறைப்பாடு அளிக்க விசேட இலக்கம் வழங்கப்பட்டிருக்கிறது. பேருந்தில் பயணிகளிடம் கட்டணம் அறவிட்ட பின்னர் அதற்கான பயணச்சீட்டையும் மிகுதி பணத்தையும் வழங்காத நடத்துனர்கள் தொடர்பில் முறைப்பாடு அளிக்க முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. 1955 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு குறித்த முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டிருக்கிறது. பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனு கையேற்பு இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனு கையேற்பு இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் எதிர்வரும் 11ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை 22 மாவட்ட செயலாளர் அலுவலகங்களில் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்திருக்கிறார். அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் எதிர்வரும் 11ஆம் தேதி மதியம் 12 மணி வரை கட்டுப்பணத்தை செலுத்த முடியும். எனினும் இறுதி தருணத்தில் கட்டுப்பணம் செலுத்துவதை தவிர்க்குமாறு வேட்பாளர்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். இறுதி தருணத்தில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டால் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்கான காலப்பகுதியில் சிக்கல் ஏற்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்திருக்கிறார். இதேவேளை வேட்புமனு கையளிப்பு காலப்பகுதியில் விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்திருக்கிறது. பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனு கையளிப்பு காலப்பகுதியில் பேரணி மற்றும் ஊர்வலம் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு வேட்புமனு கையளிப்பு மத்திய நிலையங்களுக்கு அருகில் மக்கள் ஒன்று கூடியிருக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. சில அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் பேரணி போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட முற்பட்டால் அதனை தடுப்பதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் காவல்துறைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.